அவர்களை அழைத்து ஒரு வார்த்தை சொன்னார் என்ன தொகுதியும் முடிக்க வேண்டும் என்று சொன்னார் அது மலை வந்தாலும் சரி புயல் இருந்தாலும் சரி இருநூத்தி முப்பத்தி நீ முடிக்கும் அந்த நீ என்னை அழைத்தால் எந்த பணி இருந்தாலும் கூட விட்டு விட்டு அந்த நேரத்தில் வந்து நிற்பேன் என்று உலகம் போற்றக்கூடிய நினைக்கிறாருங்க தமிழகத்திலே அரசியல் களம் மாற வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு இது ஒரு பக்கம் மிக மிக கடுமையான யாத்திரையாக இருந்தாலும் கூட அடிப்படையில் என்னை ஒரு நல்ல மனிதனாக மாற்றி இருக்கக்கூடிய யாத்திரை பொறுமை யூடியூப் தன்மை இது வாய்மையின் எக்காலம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேற்கொண்டு வரும் எண்மன் எண் மக்கள் யாத்திரை நடைப்பயணம் நேற்று நூறாவது நாளை எட்டியது நூறாவது நாளான நேற்று பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி அரவக்குறிச்சியில் மக்களை சந்தித்தார் அண்ணாமலை ஏராளமான பெண்களும் இஸ்லாமிய பொதுமக்களும் அண்ணாமலைக்கு வாழ்த்து தெரிவித்தனர் பெருந்திரளானோர் நடைப்பயணத்தில் பங்கேற்றனர் அப்போது பேசிய அண்ணாமலை தமிழகத்தில் பாஜகவின் பயணம் தெளிந்த நீரோடை போல் இருப்பதாக தெரிவித்தார் ஒரு தெளிந்த நீரோடையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பயணம் இருக்கிறது ஒரு நேர்மையின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கிறது நம்முடைய அரசியல் எதிர்காலத்தை வைத்து மட்டும்தான் நம்முடைய சிந்தனை இருக்கு இன்னைக்கு ஓட்டு வாங்குறதுக்கு என்ன சொல்லணும் பத்தி பாரதிய ஜனதா கட்சி யோசிச்சது கிடையாது இன்னும் பத்தாண்டுகள் ஆண்டுகள் கழித்து நாடு எப்படி இருக்க வேண்டும் அதற்கான திட்டங்கள் இன்னைக்கு வருங்க இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து எப்படி தொழில் வளம் இருக்க வேண்டும் அதற்கான திட்டங்கள் இன்னைக்கு வரும் அப்படிப்பட்ட கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல பாராளுமன்றத்தில் வெறும் இரண்டு எம்பிக்கள் இருந்த கட்சி உலகத்தில் உள்ள ஜனநாயக நாட்டில் எல்லாம் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது முறையாக தனிப்பெருமையான் பெரும்பான்மையோடு ஆட்சியில் இருக்கின்றோம் அனைவருக்கும் தெரியுங்க நானூரை தாண்டி மோடி அவர்கள் வருவது உறுதி கட்டாயம் காலத்தினுடைய கட்டாயம் எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஆனா இன்னைக்கு தமிழகத்துல இந்த யாத்திரை நமக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்திருக்கிறது நேர்மையை கொண்டு வர முடியுமா அந்த காலத்து நாணயத்தை பார்க்க முடியுமா அரசியல்ல நல்ல மனிதர்கள் சேவை செய்வதற்காக வருவார்களா அதை எல்லாம் இந்த யாத்திரையை பெரிய எதிர்பார்ப்ப உருவாக்கி இருக்குது வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதியை நாம் முடிக்கும் பொழுது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே இந்த யாத்திரையினுடைய கடைசி தொகுதிக்கு வருகின்றார் அந்த மனிதருக்கு எவ்வளவு வேளை இருந்தபொழுதும் கூட நான் இடையிலே இரண்டு முறை பிரதமர் அவர்களை அழைத்த பொழுதும் கூட பிரதமர் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார் என்ன தொகுதியும் முடிக்க வேண்டும் என்று சொன்னார் அது மழை வந்தாலும் சரி புயல் இருந்தாலும் சரி உன்னுடைய உடம்புக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி இருநூத்தி தொகுதி நீ முடிக்கும் பொழுது அந்த நேரத்தில் நீ என்னை அழைத்தால் எந்த பணி இருந்தாலும் கூட விட்டு விட்டு அந்த நேரத்திலே வந்து நிற்பேன் என்று உலகம் போற்றக்கூடிய உத்தமர் தலைவர் அவர்கள் வாக்கு கொடுத்தார் சொன்ன மாதிரி இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதி கடைசி தொகுதிக்கு வந்து நிற்க போகின்றார் எவ்வளவு பெரிய மனிதர் அவருடைய நேரம் எங்கே எல்லாம் தேவைப்படுகிறது தேர்தலுக்கு முன்பு பாரத பிரதமரை எல்லா மாநிலத்துக்கு கூப்பிடுவார் ஆனா நம்முடைய யாத்திரையை மதித்து இங்கே வர வேண்டும் என்று நினைக்கின்றார் என்றால் பிரதமர் நினைக்கிறாருங்க தமிழகத்திலே அரசியல் களம் மாற வேண்டும் என்பது பிரதமருடைய எதிர்பார்ப்பு இந்த இருந்து தமிழகம் வெளியே வர வேண்டும் ஊழல் ஆட்சி குடும்ப ஆட்சி தனி மனிதனை போற்றி போற்றி கடவுளாக உயர்த்தி சாமானிய மக்கள் எல்லாம் இருந்து ஒதுக்கி ஒரே குடும்பத்தில் தொடர்ந்து என் கரூரை சார்ந்த அண்ணன் செந்தில் பாலாஜி அவரை பாருங்க இருநூத்தி எண்பது நாட்களை தாண்டி இருநூத்தி எண்பது நாட்களை தாண்டி ஒரு மனிதரனுக்கு சிறைச்சாலையில் இருக்கார் இருநூத்தி எண்பது நாட்களை தாண்டி இருநூத்தி அறுபது நாட்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் போய் கொண்டிருந்தது பத்து நாளைக்கு முன்னாடி தான் அமைச்சர் பதவியை வேண்டாம் என்று சொல்லி இருக்கின்றார்கள் அதன் மூலமான பெயில் கிடைக்குமா அவருடைய தம்பி இருநூத்தி எண்பது நாட்களாக அப்டிங் ஒரு சாதாரண பிக் பாக்கெட் நடன நம்முடைய காவல்துறை இருபத்தி நாலு மணி நேரத்தில் பிடிச்சி வந்துருவாங்க ஆனா இருநூத்தி எண்பது நாட்களாக ஒரு அமைச்சருடைய தம்பிய காவல்துறை பிடிக்கவில்லை என்றால் இது தமிழகத்தினுடைய காவல்துறைக்கு தலைகுனிவா இல்லது ஊழல்வாதிகளுக்கு காவல்துறை ஒத்துழைக்கிறதா அரசாங்கம் ஒத்துழைக்கிறதா நான் சொல்ல விரும்பவில்லை எல்லாம் எல்லாம் நல்லவர்கள் எல்லாம் ஒரு காலம் கிராமத்தின் பக்கம் வந்தான் குறிப்பாக நம்முடைய அரவக்குறிச்சி தொகுதியை பாருங்க தொகுதிகளை கடந்து என்னுடைய சொந்த தொகுதி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டில் உண்மையாலுமே கஷ்டத்தில் ஒரு தொகுதி இருக்குன்னா அரவுக்குறிச்சி தொகுதிங்க ஐயா தண்ணி இல்லை விவசாயம் செய்ய முடியாது வாக்காளர்கள் குறைந்து கொண்டே வருகின்றார்கள் இரண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் அடுத்த தேர்தல் நடக்கும் போது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ஊர்ல பெரியவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க இளையவர்கள் எல்லோரும் ஊரை தாண்டி வெளியே ஒரு வேலை வாய்ப்புக்காக இன்னைக்கு நாகாலாண்டுக்கு போங்க அரவக்குறிச்சிக்காரன் என்று பெருமையாக நம்முடைய சகோதரங்க சொல்லுவாங்க அசாமுக்கு போங்க இருப்பான் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பார்த்து சண்டிகர்ல பார்த்திருக்கிறாங்க உள்ளூரில் வேலை வாய்ப்பு இல்லை விவசாயம் முடியல எல்லா ஊருக்கும் அங்கிருந்து கூடிய அரசியல்வாதிகள் அவங்க யோசிச்சு யோசிச்சு அவங்க ஊருக்கு பைப்பு போட்டு தண்ணியை கொண்டு வந்த பொழுதுபோது அரவக்குறிச்சியினுடைய அரசியல்வாதிகள் மட்டும் ஒரு முறை இங்க நிக்கலாம் முறை கரூர்ல நிக்கலாம் ஒரு முறை இங்க நிக்கலாம் முறை அங்க நிக்கலான்னு மாத்தி மாத்தி நின்று இந்த தொகுதி இன்னைக்கு ஒரு அனாதை தொகுதியாக நின்று கொண்டிருக்கிறோம் எந்தவித வளர்ச்சியும் இல்லாமல் தமிழகத்தில் இருநூத்தி இருபத்தி அஞ்சு தொகுதி நீங்க அடிப்படையில் எடுத்து பார்த்தா தொழிற்சாலைகள் கிடையாது தண்ணீர் கிடையாது நீர் மேலாண்மை கிடையாது மூன்று நதிகள் பக்கத்துல ஓடுனா கூட வானம் பார்த்த பூமியாக விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றோம் இதெல்லாம் மாத்தணுங்க அரசியலுக்கு வந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த பொழுது வேறு வேறு தொகுதிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்ட பொழுது கூட நான் அரவக்குறிச்சியை தேர்ந்தெடுத்தேன் காரணம் ஏதோ நல்லா வளர்ந்த ஒரு தொகுதியில போய் சும்மா நிற்கிறத விட எந்த தொகுதியை நம்மால் வளர்த்த முடியுமோ அந்த தொகுதியில நாம் நிற்க வேண்டும் என்பதற்காக வந்து ஆனால் நிச்சயமாக அரவக்குறிச்சியை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரு பெரிய கனவு இருக்கிறது நம்முடைய நண்பர்கள் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இங்க ஒரு ஒரு ஓட்டம் சேர்த்துறாங்க ஐயா ஒரு ஒரு வாக்காக சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் ஒரு ஒருவராக அரவக்குறிச்சியிலே பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் மாறி வளர்ச்சியின் பக்கம் வந்து நேர்மையின் பக்கம் வந்து தான் எனக்கு ஒரு தொகுதியாக இயற்கையை ஏற்படுத்தி கொடுத்து அரவக்குறிச்சி தொகுதியிலே நூறாவது நாளாக இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது தொகுதியாக நூறாவது நாளாக நின்று கொண்டிருக்கின்றோம் என்றால் இயற்கை அந்த வாய்ப்பை நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கும் ஐயா இந்த சூழலை எப்பொழுதும் நாம் விட்டுவிடக் கூடாது இந்த சூழல் திரும்ப கிடைக்காது மோடி அவர்கள் பத்து ஆண்டுகள் அசைக்க முடியாத ஒரு சக்தி உலக நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் கூட முதல் தலைவராக இருக்கின்றார் அவருடைய அப்ரூவல் ரேட்டிங் உலக மக்கள்கிட்ட போய் உலகத்தினுடைய மூத்த முதன்மையான தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மோடி அவர்களுக்கு எழுபத்தி ஆறு சதவீத ஆதரவு இருக்கு அப்படிப்பட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் குடும்பம் கிடையாது யாரும் இல்லை வளர்ச்சி மட்டுமே தன்னுடைய ஒற்றை குறிக்கோளாக இருந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார் ஐயா இந்தியால அரசாங்கம் என்றால் கட்சிகள் என்றால் ஊழல் கட்சியும் ஜனநாயகத்தையும் ஊழலை பிடிக்க முடியாது பாராளுமன்றத்திலே பணத்தை வைத்து குதிரை பேரம் செய்த நாடு எந்த மந்திரியாக இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தை பாருங்க முப்பத்தி அஞ்சு மந்திரியில பதினோரு மந்திரிகள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறார் ஒரு மந்திரி சிறையில் இருக்கார் ஒரு மந்திரி எந்த நேரமும் சிறைக்கு செல்லக்கூடும் என்று இருக்கின்றார் அடுத்த அஞ்சு மந்திரிக்கு எப்ப வேண்டுமானாலும் தீர்ப்பு வரும் என்று இருக்கின்றார் இந்தியால ஜனநாயகத்தையும் ஊழலையும் பிரிக்க முடியாது ஐயா அதிலே மோடி என்கின்ற மனிதன் பத்து ஆண்டுகளாக நேர்மையான ஒரு ஆட்சியை நடத்த முடியும் என்று காட்டிக் கொண்டிருக்கின்றார் ஐயா நல்ல தலைவனுக்கு இலக்கணம் அந்த தலைவன் மட்டும் நேர்மையாக இருக்கக்கூடாது சுற்றி இருப்பவர்களையும் நேர்மையாக வைத்திருக்க வேண்டும் அதான் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் நரேந்திர மோடி ஐயாவோடு நம்முடைய அமைச்சரவையில் எழுபத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கின்றார் எழுபத்தி ஆறு பேரும் ஒரு குண்டூசியை திருடுவிட்டார்கள் மக்களுடைய வரிப்பணத்தை ஒரு ரூபாய் சாப்பிட்டு விட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு காணாம பத்தாண்டுகளாக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கு மறுபடியும் திரும்ப மக்களுக்கு புனரமைத்து கொடுக்க வேண்டும் குறிப்பாக நீர் மேலாண்மையை மேம்படுத்த வேண்டும் தொலைநோக்கு பார்வையோடு திட்டம் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு கரூர் பாராளுமன்ற தொகுதியிலும் வேண்டிய பெரிய அவசியம் நமக்கு இருக்குங்க ஒரு பக்கம் பாருங்க திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் தமிழகத்தை கடங்கார மாநிலமாக மாற்றி இருக்கின்றார் குழந்தைங்க எப்படி கட்டி கட்டி எப்ப இருக்கிறாங்க நினைக்கிறீங்க எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடனை நம்முடைய குழந்தைகள் கட்டுவதற்கு எண்பத்தி ஆறு ஆண்டுகள் வேண்டும் எண்பத்தி ஆறு ஆண்டுகள் உங்க குழந்தை குழந்தை வந்து குழந்தை குழந்தை வந்து பேரா வந்துருவான் எண்பத்தி ஆறு ஆண்டுகள் வேண்டும் எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடிய இப்ப இருக்கிற நிலைப்படி கற்றக்கு ஆளுங்கட்சிக்காரர்களுக்கு என்னங்கய்யா ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அவன் கமிஷன் அடிக்கணும் அவன் கொள்ளை அடிக்கணும் கடன் வாங்க கடன் அடி அதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டுமே ஐந்து லட்சம் கோடியில கடன் இருந்ததை எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறான் ஒரு பக்கம் பாருங்க எங்கே பார்த்தாலும் கூட சாராய கடன் நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாஸ்மாக்ல இருந்து வரக்கூடிய அரசு வருமானம் மட்டுமே தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சித்தரமாக சொல்லுகின்ற சொல்லுகின்றோம் நிச்சயமாக கள்ளுக்கடைகளை திறக்கும் என்பதிலே உறுதியோடு இருக்கின்றோம் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருப்பதற்கு ஒரு பத்து பணமர சமங்க ரெண்டு குழந்தை ஒரு வீட்டிலிருந்து அப்பா அம்மாவை பாத்துக்குவாங்க எப்படி நம்புறீங்களோ பத்து பணமரம் இருந்து அந்த வருமானம் அந்த பத்து பணமரம் உங்களுக்கு கொடுக்குறாங்க இன்னைக்கு பணமரம் போன்ற தங்கத்தை முன்னால் வைத்துக்கொண்டு யாரோ திராவிட முன்னேற்றக் கழகத்தில இருக்கக்கூடிய சாராய வியாபாரிகள் டி ஆர் பாலுவோ ஜெகத்ரச்சகனோ நடத்தக்கூடிய சாராய ஆலையிலிருந்து வரக்கூடிய சாராயத்தை வாங்குவதற்கு டாஸ்மார்க் தேவைப்படுகிறது நாற்பத்தி நான்கு சதவீத கொள்முதல் ஒரு டாஸ்மார்க் ஐயா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாராய ஆலை நடத்தக்கூடிய சாராய ஆலையில இருந்து வருது கள்ளுக்கடையை திறந்தால் என்ன தப்பு அதுவும் குறிப்பாக இந்த பகுதியில் சொன்னாங்க திமுக காரங்க மட்டும் கல்லு கட்டி வித்துக்கலாம் சொன்னாங்க ஏதோ ஒரு லிட்டரு கல் நூற்றபது ரூபாய்க்கு விற்கிறாங்களானு நூற்றி இருபது ரூபா அதில் பாருங்கள் நாம் சொல்வது விவசாய பெருமக்களுக்கு கல்லுக்கடையை திற திறந்து விடுங்கன்னா அரவக்குறிச்சி இந்த பகுதியில திமுகவினுடைய சில நண்பர்கள் மட்டுமே அவர்கள் பனை மரத்துல கல்லை கட்டி ஒரு லிட்டர் நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்கிறான் தென்னை மரம் தென்னக்கல் இருக்கிறான் தென்னை கல்லு கட்டி விற்றுக்குறான் ஐயா உறுதியாக இருக்கின்றோம் கல்லுக்கடை திறக்கப்பட வேண்டும் மூன்று ஆண்டுகள்ல டாஸ்மார்க் முழுவதுமாக மூடப்பட வேண்டும் என்பதுல பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருக்கு அது மட்டும் இல்லைங்கய்யா எல்லா இடத்திலும் இந்த யாத்திரை நடக்கும் பொழுது மக்களுக்கு சில விஷயங்களை சொல்லி கொண்டு வருகின்றோம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் பொழுது நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க கை மட்டும் தூக்கணுங்க உங்களுடைய குடும்பத்துல இதுவரை அரசு வேலை எட்டி பார்க்கவில்லை என்று சொல்வர்கள் மட்டும் கை தூக்கணும் இதுவரை என் குடும்பத்துக்குள்ள அரசு வேலை வரல பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய எல்லாம் பெற்று அரசு வேலைக்கு வரும் பொழுது எந்த குடும்பத்தில் இதுவரை அரசு வேலை எட்டி பார்க்கவில்லையோ அரசு வேலை முதல்ல அந்த குடும்பத்திற்கு எட்டி முதல் ரைட் உங்களுக்கு அதுக்கு படிச்சிருக்கணும் உங்க குழந்தை வந்து ஒரு டிகிரி படிச்சிருக்கணும் எத்தனையோ குழந்தை குழந்தைக்கு டிகிரி படிச்சிருக்கிறாங்க அரசு வேலை இல்லை ஆனால் நாங்கள் முன்மாதிரியாக பாரதிய ஜனதா கட்சி இதிலும் தெளிவாக இருக்கின்றோம் ஒரு சமுதாயத்தை உயர்த்த வேண்டும் என்றால் குரூப் நான்கு மூன்று ஒரு கோட்டா சிஸ்டத்தை கொண்டு வந்து இதுவரை இந்த குடும்பத்திற்கு அரசு வேலை வரவில்லை என்றால் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் முதல் தலைமுறை அந்த குடும்பத்திலிருந்து அரசு வேலை யாருக்கு வேண்டுமோ பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கும் முதலே தயாராக இருக்கட்டும் ஐயா எனக்கு கல்வி என்னை போன்ற மனிதர்கள் ஏதோ பெரிய ஒரு பாக்கியம் செய்திருக்க வேண்டும் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்து நல்ல ஒரு தந்தை தாய் நல்ல கல்வி கொடுக்க வேண்டும் என்பதில் மிக குறிக்கோளோடு இருந்து நல்ல பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்ப வேண்டும் அதன் மூலமாக அவர்களையும் வருத்தி கொண்டு எனக்கு கொடுக்க வேண்டிய கல்வியை எந்த விதத்திலும் கூட குறையில்லாமல் கொடுத்தார் அதற்கு இங்கு முன்னால் நின்று பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஆனா எல்லா குழந்தைகளுக்கும் இந்த வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா கிடையாது இங்கே வரும்பொழுது நம்முடைய கனிபாய் கடையை தாண்டி வந்தேன் நம்முடைய இஸ்லாமிய நண்பர் கனிபாய் அண்ணன் இருக்கிறான் நான் பல இடத்துல பல ஐயான்னு சொல்லுவேன் கனிபா கிட்ட சொல்லுவேன் நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கிறேன்னா நாற்பது சதவீத பங்கு உங்களுக்கு கொடுத்துறேன் ஒரு முறை கனிபா கேட்டார் நம்ம போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு கடை இருக்கு ஏங்கன்னு கேட்டார் அப்ப கனிபா கிட்ட சொன்ன இல்லன்னு நான் சின்ன பையனா இருக்கும் எனக்கு ஒரு ஹிந்து பேப்பர் இங்கிலீஷ் பேப்பர் தேவைப்படும் திருச்சியிலிருந்து அந்த பேப்பரை பிரிண்ட் பண்ணி கரூருக்கு வரும் அதை கரெக்டா கனிபாய் கரூர்ல ஃபோன் பண்ணி ஒரு பஸ்ல போட சொல்லுவார் அந்த பஸ் கரெக்டா இந்த பக்கம் எல்லாமேட்ல வரும் இங்க சின்ன தாராளத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கனிபாய் அந்த பேப்பர் எடுத்து அதை இங்கிருந்து எங்க ஊருக்கு வர்ற ஒரு சின்ன மினி பஸ்ல போட்டு விட்டுருவாங்க ஒருவேளை அன்னைக்கு பேப்பர் தவறி போனா யாராச்சும் வந்து வாங்கிட்டு வருவாங்க ஒரு பேப்பர் படிப்பதற்கு நான் எவ்வளவு இந்த ஊர்ல கஷ்டப்பட்டிருக்க எனக்கு தெரியும் ஐயா திருச்சியில இருந்து வரக்கூடிய பேப்பர் மூன்று பஸ் மாதிரி வரும் எங்க இருக்கக்கூடிய கனிபாய் ஒரு ஒரு நாளும் கூட அந்த பேப்பர் மிஸ் ஆகாம போடுவாருங்க ஐயா என் தந்தையும் கனிபாயும் ஒரு காரணம் ஒரு ஒரு நாளும் ஒரு பட்டிக்காட்டில் இருக்கக்கூடிய பையனுக்கு ஒரு நியூஸ் பேப்பர் வருவது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியுங்க ஒரு நாள் தவற தவறில்லாம வந்து சேரும் என்ன பிரச்சனையாக இருந்தா ஆனா எல்லா குழந்தைகளுக்கும் அந்த வாய்ப்பு இருக்கா இல்லை தரமான கல்வி என்பது எட்டாக்கணி கான்வென்ட் ஸ்கூல் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சென்னைக்கு வாங்க அஞ்சு லட்சம் எல்கேஜிக்கு பீஸ் கொடுக்கிறோம் அஞ்சு லட்சம் அதனால்தான் தெளிவாக இருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது எங்களுடைய முதல் வேலை ஒரு ஒரு மாவட்டத்திற்கு இரண்டு நவோதயா பள்ளிகளை கொண்டு வருவோம் இரண்டு நவோதயா பள்ளி இரண்டு பள்ளிகளுக்கும் தமிழகத்தில் அதை காமராஜர் பள்ளி என்கின்ற பெயரை வைப்போம் காமராஜர் பள்ளி பள்ளிகள் எப்படி ஒரு பட்டிக்காட்டில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் குழந்தைக்கும் சமமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி உழைப்போம் தெரியலீங்க பட்டிக்காட்டுக்கு அது வர்றது இல்லை ஏன் பட்டிக்காட்டுல இருந்து நம்முடைய சொந்தங்கள்லாம் நகரத்தை நோக்கி போறாங்க நகரத்துல போய் தங்கிக்கலாம் அங்க நல்ல ஸ்கூல் இருக்கு அங்க போய் ஒரு தொழில் பார்த்துக்கலாம் இல்ல கிராமத்தை ரெண்டு ஆடு மாடு ரெண்டு மாடு பெரியவங்க ரெண்டு பேரும் உள்ளூருக்குள்ள இருக்கிறான் அதை எல்லாம் உடைப்பதற்கான முயற்சி பாரதிய ஜனதா கட்சி எடுக்கும் எந்த மாற்று கருத்தும் சொல்றாங்க ஐயா எங்களை பொறுத்தவரை ஒரு திட்டம் இருக்கு ஏதோ அண்ணாமலை வந்தாரு தலைவர்கள் வந்தாங்க மைக் எடுத்தாங்க வாய்க்கு அதை பேசினாங்க கிளம்புனாங்க என்பது இல்லாமல் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு ஒரு சிந்தனையோடு டாஸ்மார்க் ஒழிக்கப்பட வேண்டும் கள்ளுக்கடைகள் திறக்கப்பட வேண்டும் நம்ம யாரையும் குடிக்காதீங்கன்னு யாரையும் சொல்லுங்க ஜனநாயக நாட்டுல ஒரு மனிதனுடைய வாயை பொத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை நாங்க என்ன சொல்றோம்னா இந்த ரசாயன சாராயத்தை குடிக்காதீங்க கள்ளுக்கடை இருக்கு நாங்கள் திறந்து வைக்கின்றோம் அதை பார்த்துக்கங்கன்னு தான் சொல்ல முடியுங்க ஐயா அதே நேரத்துல தரமான கல்வியை கிராமத்தை நோக்கி கொண்டு வருகின்றோம் என்று சொல்லுகின்றோம் அதே நேரத்துல ஒரு கிராமம் மட்டும் என்ன பாவம் செய்தது மூன்று நதிகள் அந்த கிராமத்துக்குள்ள போய் கூட நீர் மேலாண்மை இல்லாம அந்த கிராமம் என்னங்க பாவம் செஞ்சிச்சு எல்லா கிராமத்துக்கும் பட்ஜெட்ல முதல் பட்ஜெட்டில் ஒரு குறிப்பிட்ட படத்தை ஒதுக்கி நீர் மேலாண்மைக்காக ஒதுக்கக்கூடிய தன்மை பாரதிய ஜனதா கட்சி அடிக்க முடியாது திமுக பட்ஜெட் அடையார் நதியை சுத்தம் செய்வோம் ஆயிரத்தி ஐநூறு கோடி இந்த ஆண்டு பட்ஜெட்டிலும் அடையார் நதியை சுத்தம் செய்வோம் போனாண்டு பட்ஜெட்டிலும் அடையார் நதியை சுத்தம் செய்வோம் போனாண்டு ஆயிரத்தி ஐநூறு கோடி இந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூறு கோடி மூவாயிரம் என்னையா சுத்தம் பண்றீங்க இது கூவம் நதி அப்பா காலத்துல கூவம் நதியை சுத்தம் பண்ணாங்க இன்னைக்கு பையன் கூவம்னு பேரு சொன்னா மக்கள் இன்னைக்கு அடையாறு சுத்தப்படுத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பட்ஜெட்டை கமிஷன் போடுவதற்காகவே அந்த பட்ஜெட் இருக்கும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தொலைநோக்கு பார்வையில் அடுத்த ஐந்து ஆண்டுகள் பத்தாண்டுகள் மனித வளர்ச்சி வர வேண்டும் என்றால் கல்விக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும் சுகாதாரத்துக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் காவல்துறை காவல்துறை மாதிரி ஒரு கொடுமையான துறை எங்கேயுமே இல்லைங்க ஐயா பதினாறு மணி நேரம் பதினேழு மணி நேரம் அவர்கள் வேலை இதுல பாரதிய ஜனதா கட்சி உறுதியா இருக்கும் இன்னைக்கு பாருங்க காவல்துறைக்கு உண்மையாலும் நேர்மையாக அவங்க பக்கம் நிக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆனா காவல்துறை யாரை வந்து அரசு பண்ணுவாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் சோஷியல் மீடியால போட்டு போட்டாங்க எங்கேயோ கொடியேத்துனாங்க அது ஒரு நல்ல ஒரு புதுக்கோட்டையில ஒரு அம்மா நல்ல ஜோக் சொன்னாங்க என்ன வீட்டுல நூறு பவுன் காணாம போயிருச்சுன்னு காவல்துறைக்கு போன் பண்ணி பார்த்து பார்த்தேன் ஒருத்தரும் வரல பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வளருகின்ற கட்சியின் மீது ஒரு வன்மம் ஆட்சியாளர்களுக்கு காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் நாங்கள் எங்களுக்கு போட்டியோ பொறாமையோ இல்லைங்க காவல்துறையை எப்படி மறுசீரமைப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு அவர்கள் வாங்கக்கூடிய சம்பளம் ஒண்ணுமே இல்லைங்க அந்த சம்பளத்தில் ஒரு குடும்பம் நடத்தவே முடியாது தெலங்கானா காவல்துறையை பாருங்க தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை பாருங்க சம்பளத்தை ஒப்பிட்டு பாருங்க அதனால்தான் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம் முதல் நாள் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வரும் பொழுது காவல்துறையினுடைய சம்பளம் இரட்டிப்பு செய்யப்படும் என்று சொல்லி இருக்கின்றோம் சம்பளம் நேர்மையா இருக்கு நேர்மையாருங்க பண்பாருங்க பண்பா இருங்க பொதுமக்கள்கிட்ட பேசாதீங்க சத்தம் போட்டு பேசாதீங்க மென்மையா பேசுங்க என்ன வேணுமோ ஆட்சிகளை செய்து கொடுக்கின்றோம் அதே நேரத்துல எட்டு மணி நேரத்துக்கு மேல வேலை செய்யாதீங்க இதை இருநூத்தி இருபத்தி தொகுதியில் எல்லா இடத்திலும் இதை பற்றி பேசிக் கொண்டு வருகின்றோம் கல்வியை பத்தி சுகாதாரத்தை பத்தி காவல்துறையை பத்தி நீர் மேலாண்மையை பத்தி விவசாயத்தை பத்தி சாராயத்தை பத்தி கல்லுக்கடைகளை பற்றி அதனால அந்த யாத்திரையை பொறுத்தவரை மக்களுக்கு ஒரு விதத்துல ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றால் அந்த ஆட்சி எப்படி இருக்கும் என்பதற்கு இந்த யாத்திரையில உங்களுக்கு நாங்கள் கோடிட்டு காத்திருக்கக்கூடிய பேச்சுக்களே ஒரு சாட்சிங்கய்யா இப்படித்தான் நம்ம ஆட்சி இருக்கும் நம்ம ஆட்சியை பொறுத்தவரை தொலைநோக்கு பார்வையில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு திமுகவுனுடைய தேர்தல் அறிக்கையை பாருங்க இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருப்பார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை ஐந்து ஆண்டுகளில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை ஐயா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம் நடத்தி பதினாலு மாதம் ஆகுது ரிசல்ட் வரல குரூப் டூ குரூப் டூ ஏ ரிசல்ட் வரல குரூப் த்ரீ ரிசல்ட் வரல குரூப் நான்கு மட்டும்தான் ரிசல்ட் வந்திருக்கு

டிஎன்பிஎஸிக்கு மெம்பர் இல்ல டிஎன்பிசிக்கு சேர்மன் இல்ல யாரும் இல்லை எல்லா சொந்தக்காரங்க கூட இருந்தவங்க இவங்களே நீங்க கவர்னர் கையெழுத்து போடுவாரு இளைஞர்கள் ஒரு பக்கம் படிப்பு கேட்ட வேலையோ வேலை கேட்ட ஊதியமோ இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கின்ற கிராமப்புறத்திலே நம்முடைய சகோதர சகோதரிகள் இன்னைக்கு ஐயா அவர்கள் பார்த்து பார்த்து உங்களுக்கு ஒரு திட்டம் கொடுத்தாலும் கூட அது உங்களுக்கு வந்து சேரக்கூடாது என்பதுல இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தெளிவா இருக்கிறான் ஐயா தமிழகத்தில் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம் ஆக்ரோஷமா இருக்கிறோம் எங்களுக்கு கட்சியினுடைய உறுப்பினர்கள் யாரு கோபம் இல்லைங்க இரண்டு கட்சிகளும் வேண்டாம் என்கின்ற நிலைப்பாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி நின்று கொண்டிருக்கிறது ஒரு மாற்றத்தை இந்த மண்ணிலே உண்மையான மாற்றத்தை கொடுக்க வேண்டும் இரண்டு கட்சிகளுக்கு முதல்ல இருந்த தலைவர்கள் மாதிரி இப்ப இல்லைங்க இவர்கள் இருந்த பொழுது அந்தந்த கட்சிகளை எப்படி தலைவர்கள் புரட்சி தலைவர்களாக மாபெரும் இரும்பு மனிதர்களாக எப்படி இருந்தார்களோ அன்னைக்கு இல்லைங்க யார் இன்னைக்கெல்லாம் தனி மனிதன் துதிப்பாளக்கூடிய கட்சிகளாக மாறி இருக்கு ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் உங்களுடைய ஆதரவோடு அன்போடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குங்க இருபத்தி ஆறுல நடைபெறப் போகின்ற ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழகத்திலே வர வேண்டும் மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி அமரும் பொழுது நம்முடைய ஊரில் இருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் அங்கே வந்திருக்க வேண்டும் ஐயா அதை நீங்க மனசு வைக்கணும் ஒரே ஒரு நம்பிக்கை ஒரு ஓட்டு ஒரே ஒரு ஓட்டுங்க ஐயா ஐந்து ஆண்டுகளுக்கு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க ஐந்து ஆண்டுகளுக்கு நான்கு ஓட்டு போடுறேன் பாராளுமன்றத்திற்கு ஒன்று சட்டமன்றத்திற்கு ஒன்று பஞ்சாயத்துக்கு ஒன்று நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒன்று நான்கு ஓட்டு போடுறேன் யாராவது இங்க இருபது ஆண்டுகளா ஓட்டு போட்டுருக்கீங்கன்னா பதினாறு ஓட்டு போட்டிருப்பீங்க முப்பது ஆண்டுகளா ஓட்டு போட்டிருக்கீங்கன்னா இருபத்தி நான்கு ஓட்டு போட்டிருப்பீங்க அந்த ஓட்டுநாள் ஏதாச்சும் மாற்றம் வந்திருக்கா உங்களுடைய கைரேகம் தேய்ந்தது மட்டும்தான் மிச்சம் அதனால் சகோதர சகோதரிகளை பெரியவர்களை தாய்மார்களே அன்பான வேண்டுகோள் ஒரே ஒரு முறை நம்பிக்கையோடு பாரதி ஜாததா கட்சிக்கு மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் மாற்றத்தை நீங்க பாக்க அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்க மாற்றத்தை பார்த்துட்டு இருபத்தாறுல முடிவு செய்யுங்கள் பாரதி ஜாததா கட்சி தமிழகத்திலே ஆட்சியிலே அமர வைக்க வேண்டுமா என்கிற முடிவை நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எடுங்க ஆனால் அதற்கு நீங்கள் பதம் பார்க்க வேண்டும் நம்முடைய வாக்கு உண்மையாலுமே தமிழகத்துல பாரதி ஜாததா கட்சிக்கு வேண்டுமென்றால் முதல்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்முடைய ஓட்டு போன அந்த மாற்றத்தை நீங்க பார்க்கணும் இந்தியா முழுவதும் மாற்றத்தை பார்க்கணும் இங்கே சில எம்எல்ஏக்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னாங்க டெல்லியில இரண்டு நாட்கள் நம்முடைய செயற்குழு கூட்டத்துக்கு வந்தாங்க நம்முடைய தலைவர்கள் கட்சியில் இணைந்த நம்முடைய புது சட்டமன்ற உறுப்பினர்கள் புதுடெல்லியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா சொன்னாங்க அண்ணே நான் முப்பது வருஷம் வாழ்க்கை இழந்துட்டேன் நான் எப்பவோ பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கணும் அப்படின்னு நான் கேட்ட ஏங்கய்யா அப்படி சொல்றீங்க சொன்னாங்க பிரதமரும் நாங்களும் சமமாக ஒரே இடத்துல அமர்ந்திருக்கின்றோம் எங்களுக்கு பக்கத்துல பிரதமர் டிசா பண்றாரு இந்த பக்கம் நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்க திரும்பினீங்கன்னா ராஜ்நாத் சிங் இருக்கிறாங்க இங்க பாத்தீங்கன்னா இன்னொரு தலைவர் இருக்கிறாங்க எங்களுக்குள்ள தொண்டனோ தலைவனோ என்று பாகுபாடு எங்கேயும் இரண்டு நாட்கள் நாங்க பார்க்கல அனைவரையும் சமமாக அனைவரும் சமம் அந்த நேரத்தில் தலைவன் அந்த நேரத்தில் தொண்டன் என்கின்ற கோட்பாடு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து உழைத்து கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும் என்று மேடை எழுதக்கூடிய ஒரு தலைவர் என்றும் சொன்னார் அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சித்தாந்தம் இருக்கக்கூடிய கட்சி என்னை போன்ற சாமானிய மனிதனுங்க இந்த கிராமத்துல இந்த ஊர்ல விவசாய குடும்பத்துல பிறந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு சமமாக அமர்ந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு தொலைபேசி மூலமாக அவருக்கு அழைத்து சொல்லக்கூடிய ஒரு தகுதி இந்த கட்சி குடுத்திருக்குன்னா ஒரு முதல் தலைமுறை விவசாயி குடும்பத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மரியாதை இது இந்தியால எந்த கட்சி கொடுக்காதுங்க எந்த கட்சி கொடுக்காது அரசியல் வந்து முப்பது வருஷம் ஆச்சுக்கலாங்கய்யா நம்ம அரசியலுக்கு வந்து நாற்பது வருஷம் ஆச்சோம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்களிலே நம்முடைய வயசு தாங்கய்யா குறைவு முப்பத்தெட்டு வயசுல நாம தான் இருக்கும் அவ்வளவு மரியாதை ஏன் கொடுக்கறாங்கன்னா முதல் தலைமுறை மனிதனுக்கும் அந்த மரியாதை இந்த கட்சியில இருக்கு யாராக இருந்தாலும் கூட சமமாக இந்த கட்சி நடத்தும் அதனால்தான் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுக்கும் அன்பான வேண்டும் சமுதாயத்தை மாற்ற வேண்டும் மாற்றத்தை உங்கள் கண்ணால் பார்க்க வேண்டும் சமகாலத்துல ஒரு வளர்ச்சியடைந்த பாரதத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்றால் ஒரு நாள் கூட தாமதிக்காம இன்றே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி இணைய வேண்டும் இன்றைய பெருமையா சொல்லுங்க இந்த கட்சியில யாருக்கும் சலாம் போட வேண்டிய அவசியம் இல்லை யாரையும் புகழ்ந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை யார் போட்டோவையும் பாக்கெட்ல வைக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை யாரையுமே தானே தலைவர் என்கின்ற சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அண்ணாமலையாக இருந்தாலும் அண்ணாமலை என்று பெயர் சொல்லி கூப்பிடுங்க நரேந்திர மோடியாக இருந்தாலும் நரேந்திர மோடி என்று பெயர் சொல்லி கூப்பிடுங்கள் தைரியமாக மைக்கில மாநில தலைவர் நான் சொல்றேன் அனைவரையும் சமமாக நடத்தக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி அப்படிப்பட்ட அற்புதமான கட்சி இந்தியாவில் நமக்கு கிடைத்திருக்கிறது வழிநடத்தக்கூடிய அற்புதமான நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றார்கள் அதனால் இங்கு இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்கள் தாய்மார்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அரவுக்குறிச்சியில நூறாவது நாளாக நடக்கக்கூடிய இந்த கடினமான யாத்திரை இது ரொம்ப சுலபமான யாத்திரை இல்லைங்கய்யா ரொம்ப வாழ்க்கையில எத்தனையோ வேலைகளை செய்திருக்கின்றன ஆனால் இவ்வளவு கடினமான ஒரு யாத்திரையை நான் பார்த்தது இல்லைங்க ஐயா மலை வெயில் எல்லா இடத்துலையும் நீங்க இருக்கணும் எல்லா தரப்பட்ட மக்களை பார்க்கணும் மிக பொறுமையாக இருக்கணும் சில இடத்துல மக்களே கோவப்பட்டாலும் கூட பொறுமை உங்களிடத்துல இருக்கணும் சில இடத்துல நேரமே போவோம் சில இடத்துல லேட்டா போவோம் ஐயா சில இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்க ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஊருக்கு ஒரு ஒரு பிரச்சனை வந்தவங்க எல்லாம் பேசணும்னு நினைப்பாங்க மனுவை கொடுக்க நினைப்பாங்க சரி செய்யணும்னு நினைப்பாங்க இது ஒரு பக்கம் மிக மிக கடுமையான யாத்திரையாக இருந்தாலும் கூட அடிப்படையில என்னை ஒரு நல்ல மனிதனாக மாற்றி கூடிய யாத்திரை அது பொறுமை சகிப்புத்தன்மை மக்களுடைய இன்னும் ஆழமாக மக்களுடைய நேர்மையை பார்ப்பதற்கு ஒரு ஏழை மனிதனுக்கு நெஞ்சில் இருக்கக்கூடிய அந்த நேர்மை தனி மனிதனாக ஒரு மனிதன் அந்த யாத்திரையில வந்து அவன் கட்டக்கூடிய வரிக்கு நேர்மையாக திருப்பி அரசு தர வேண்டும் நேர்மை ஒரு குழந்தையை கூட்டி வந்து நாளையினை வளரும் பொழுது எப்படிப்பட்ட அரசியல் கட்சி ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று காட்டக்கூடிய பெற்றோர் இரவு பதினொன்று மணி ஆனாலும் கூட தைரியமாக ஒரு பெண் ரோட்டோரத்தில் வந்து இந்த யாத்திரையில பங்கெடுத்து விட்டு செல்லக்கூடிய ஒரு தன்மை எல்லாவற்றையும் தாண்டி இளைஞர்களுடைய கனவை நிறைவே நிறைவேற்றக்கூடிய ஒரே சக்தி பாரதி ஜாதா கட்சி என்பதை நம்பி வந்திருக்கக்கூடிய ஆதார் அதான் இருநூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகளும் வேறு வேறு தொகுதிகளய்யா ஊட்டி மலை கொடைக்கானல் மலை நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு டிகிரி இருக்கக்கூடிய ராமநாதபுரம் கடல் பகுதி எல்லாம் சுத்திட்டு வந்தாச்சு ஐயா ஆனால் உறுதியாக நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் தமிழகம் மாறிவிட்டது அரசியல் களம் முற்றிலும் மாறிவிட்டது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்பது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றம் தமிழக தலைவராக இருக்கு பழைய சரித்திரத்தை பார்த்து யாரும் என்ன வேண்டிய அவசியம் இல்லைங்கய்யா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியை பாருங்க நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வரப்போது இதை நம்பாதவர்கள் யாருன்னா ஏசி உங்களுக்கா கணக்கு போட்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய நாம் தெருவிழை நடக்கக்கூடிய நாம் விவசாயம் செய்யக்கூடிய நாம் எல்லோரும் தீர்மானித்து விட்டோம் இந்த முறை என்னுடைய ஓட்டு மோடிக்கான ஓட்டு கட்சியை பார்க்க போவது கிடையாது நான் மாற்று கட்சியாக இருந்தாலும் மோடிக்காக ஓட்டு பத்தாண்டு காலம் இந்த செயலை செய்திருக்கக்கூடிய நரேந்திர மோடியை நான் என்னுடைய வாழ்க்கையிலே ஆதரிக்கவில்லை என்றால் ஒரு சரித்திர பிழை செய்கின்றேன் அந்த தவறை செய்ய மாட்டேன் என்று ஒரு தமிழனும் கூட மோடியின் பின்னால் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கின்றான் சகோதர சகோதரி கோலஹலாஸ் டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம்